வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பனிரெண்டாவது பாசுரம். கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திரவாய் இனித்தான் எழுந்தராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தோறும் அறிந்தேலோரும் பாவாய். அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணு ரொம்ப செல்வந்தர் வீட்டு பொண்ணு. அந்த செல்வத்தினோட வளத்தை எவ்வளவு சுவையாக ஆண்டாள் சொல்றாங்கன்னா, சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு என்ன வீட்டில் தங்க மழை பொழியுதும்மா, பாலால கை கழுவுவாங்கம்மா. இங்கே கனைத்திலங் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி பசுமாடு கண்ணுக்குட்டியும் ஊட்டிருச்சு. பால்காரர்கள், அதாவது ஆயர்பாடி அந்த பசுமாட்டு வீட்டுக்காரர் போதுமான அளவு கறந்துட்டார். மீதி கறந்து வைக்கிறதுக்கு பாத்திரம் இல்லை, அதனால விட்டுட்டார். ஆனால் பால் வழிஞ்சிக்கிட்டே இருக்கு மாட்டினுடைய மடியிலிருந்து. ஏன்? அந்த கண்ணுக்குட்டியை நினைச்சுக்கிட்டு இருக்குது பசுமாடு. கண்ணுக்குட்டி எங்கே போச்சு? அதுதான் வயிறு முட்டை குடிச்சிருச்சு பால், போய் ரெஸ்ட் எடுக்குது. பால் தேவைன்னா தானே கண்ணுக்குட்டி அம்மாவை தேடும். இது தேவைகள் பார்ப்பட்டு தேடுகிற உலகம் இல்லையா? அது மட்டும் என்ன விதி விலக்கா? கண்ணுக்குட்டி போயிடுச்சு. பசுமாடு நினைச்சு நினைச்சு பால் கொட்டுது மடியிலிருந்து. அதனால தொழுவமெல்லாம் சேராயிடுச்சு. தண்ணீரால் சேராகும், இது பாலால் சேராகிறது. பால் தண்ணீர் சேரு, பாழாவது வேறு, பாலால் சேராவது வேறு. அந்த மாதிரி அந்த வீடு பாலால சேராகுது. பால் வாசம் வெளியில தொழுவம் முழுக்க. அப்படிப்பட்ட செல்வந்தர் வீட்டு பொண்ணு நற்செல்வன் தங்காய் பனித்தழை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திரவாய். வாயை தர, எதுக்காக திறக்கணும்? பேசவே மாட்டாங்கிற, தூங்கிட்டே இருக்க, பதில் சொல்ல மாட்டாங்கிற. ராமபிரானை பற்றி பாடலாம். ராமபிரானை ஏன் இங்கே கொண்டு வர்றாங்க ஆண்டாள்னா, ராமபிரான் நேர்மையானவன், தர்மம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சூழ்ச்சி செய்ய மாட்டார். கண்ணன் வேற, ராமன் வேற. ராமனுடைய யுகம் வேறு, கண்ணனுடைய யுகம் வேறு. கலியுகத்திற்கு முந்தைய யுகம் கண்ணன், கண்ணனுக்கு முந்தைய யுகம் ஸ்ரீராமன். அப்ப ஸ்ரீராமனை பத்தி பாடுறோம், நேர்மையாக தான் இருப்போம். எல்லாரும் வந்துட்டோம், உண்மை. பெருமாள் கோயில் திறந்தாச்சு, உண்மை. நீ லேட் பண்ணிட்டு இருக்க, வா, திட்டுறாங்க உன்னை, உண்மை. பனி வேற பெய்யுது வெளியில, பனி பெய்யுது, மழை பெய்யும். அது என்னது பனி பெய்யறது? மழை பெஞ்சா கொடை பிடிச்சிக்கலாம், பனி பெஞ்சா கொடை பிடிச்சிக்க விரும்ப மாட்டாங்க. ஆனா குளிர் அடிக்கும், புல்லுல போய் பனித்துளி டெபாசிட் ஆகும். அதான் லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் அப்படின்னு வால்ட் விட்மன் எழுதியிருக்கிறார். புல்லின் இதழ்கள்னு கவிதை தொகுப்பு. புல்லே ஒரு இலை உள்ளது தான், அதுக்கேது இதழ் அப்படின்னு அதான் அந்த கவிதையினுடைய அந்த கவிஞருடைய சிறப்பு. அப்படி புல்லுல போய் டெபாசிட் ஆகிற பனி பெஞ்சுக்கிட்டே இருக்குது. பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி, உன்னோட வாசல் நின்றுட்டு இருக்கோம்.
ராமபிரானை பற்றி பாடலாம் வா. புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், கடகராசி, ஸ்ரீராமன். அந்த நட்சத்திரம் அந்த ராசிக்கு கோபம் அவ்வளவா வராது, வந்தா காலி பண்ணாம விடாது. ஸ்ரீராமபிரான் ராவணனை ஜெயித்தார்னு எழுதுறார், செற்றான்னு எழுதுறாங்க ஆண்டாள், அழிச்சான்னு எழுதல. செற்றல், செற்றல் அப்படின்னா ஜெயித்தல். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியவர். அவ்வளவு கோவப்பட்டு ராமபிரானை பார்த்திருக்க முடியாது. ராவணனை ஜெயிக்கிற பொழுது மட்டும்தான் ராமபிரானுக்கு வாழ்நாளில் ஒரே தடவை கோபம் வந்துச்சு. அப்படிப்பட்டவன் மனத்துக்கினியவன். ஏன் மனத்துக்கினியவன்? பெண்ணுக்காக, தான் கல்யாணம் செய்து கொண்ட பெண்ணுக்காக வாழ்நாளில் ஒரே ஒரு முறை ஸ்ரீராமன் கோபப்பட்டார் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு, பெண்மைக்கு ராமபிரான் எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார். அந்த மரியாதையை நினைச்சு நீ பெண்ணுங்கிற முறையில வாயை திறந்து ராமபிரானுடைய புகழை பாட வெளியே வா. இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம், அனைத்தில்லத்தோறும் அறிந்தேலோர் எம்பாவாய். எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும் நீ ஒரு தூங்கு மூஞ்சின்னு சொல்லி. அது அந்த காலம். மற்றவங்களுக்கெல்லாம் தன்னுடைய சோம்பேறித்தனம் வெளியில தெரிஞ்சுதுன்னா ஐயோன்னு வருத்தப்படுவாங்க, அதை அவமானமாக நினைப்பாங்க. இப்போ மாதிரி ஆமாம் அதுக்கு என்ன தப்பு தான், யார் யோக்கியம், நீ யோக்கியமா, சொல்கிறவர் யோக்கியமா, நான் தப்புன்னு எப்படி சொல்கிற, அது சரிதான், இப்படி பலவிதமான விவாதங்களுக்கிடையே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எது தப்பு எது சரி அப்படிங்கிறது கால தேச வர்த்தமானங்களை பொறுத்து மாறுகிற காலகட்டத்திலே வாழ்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் தன்னுடைய சோம்பேறித்தனம், தான் ஒரு தூங்கு மூஞ்சி அப்படிங்கிறது வெளியில தெரிஞ்சா அது ஒரு அவமானம் என்று நினைக்கிறவர்கள் தான் அந்த காலத்து மக்கள், ஆயர்பாடி மக்கள். அந்த பயமுறுத்தலை இந்த வெளியில இருக்கிற கூட்டத்தில் இருக்கிறவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அனைத்தில்லத்தோறும் அறிந்தேலோர் எம்பாவாய், எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும், ஜாக்கிரதை வந்துரு, அது ஒரு பெரிய அவமானம் உங்களுக்கு. வா, செல்வந்தர் வீட்டு பெண்ணுங்கிறதுனால ரொம்பவும் சோம்பேறியா இருக்கக்கூடாது, அலட்டக்கூடாது. நீங்க இந்த கான்செப்டை யோசிச்சு பாருங்க. செல்வந்தர் வீட்டு வாசல்ல போய் நிற்க முடியுமா? யாரும் செக்யூரிட்டி இருப்பாங்களா? அந்த காலத்தில் இல்லை. யார் வேணா சாதாரண ஏழை எளிய ஆயர்பாடி மக்கள் கூட போய் அதே ஆயர் பாடியில் இருக்கிற செல்வந்தர் வீட்டு பொண்ணை வெளியே வரியா இல்லையா அப்படின்னு மிரட்டலாம், கட்டாயப்படுத்தலாம். அதுதான் சமத்துவம், சமூக நீதி. அதான். இதென்ன பேருறக்கம், பெரிய உறக்கம். அது என்னது பெரிய உறக்கம்? உடல் உறக்கமா, புத்தி உறக்கம்? உடல் உறங்கல, புத்தி உறங்குது. புத்தி உறங்குனா எந்திரிக்க முடியாது. நமக்கும் புத்தி உறக்கம் உண்டு அல்லவா? அதனால் தானே இத்தனை தவறுகள், இத்தனை குற்றங்கள், இத்தனை பாவங்கள், இத்தனை அதிகமாக இருப்பதற்கு காரணம் நம்முடைய புத்தி தூங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த தூங்கிக் கொண்டிருக்கிற புத்தியை எழுப்புவதற்குத்தான் இத்தனை பாட்டு, இத்தனை ஆண்டாள், இத்தனை மாணிக்க வாசகர். அனைத்தில்லத்தோறும் அறிந்தேலோ ரெம்பாவாய். இப்ப நம்ம வேற மாதிரியான உலகத்தில் இருக்கிறோம். அது மாறுவதற்கு, மாற்றுவதற்கு இந்த பாட்டு சொல்லுகிறது. வெட்கப்படு, அத்தனைக்கும் ஆசைப்படு என்று ஜக்கி வாசுதேவ் சொல்லுவது மாதிரி தவறுக்கு வெட்கப்படு, அவமானத்திற்கு வெட்கப்படு, யார் யோகியம் என்கிற சப்பை கட்டிலே ஒளிந்து கொள்ளக்கூடாது. அதனால்தான் இந்த பாட்டு இவ்வளவு நுட்பமாக ராமபிரானை கொண்டு வருது. இது வரைக்கும் கண்ணனை தானே ஆண்டாள் வந்து கண்ணனை தான் நிறைய பாடியிருக்காங்க. கண்ணபிரானை தான் ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஏன் இங்கே ஸ்ரீராமனை கொண்டு வர்றாங்கன்னா இதுக்காக தான். எதுக்கு? நம்புமா, தூங்கிட்டு இருக்க, எல்லாம் வந்துட்டோம், லேட் ஆயிடுச்சு, பொய் சொல்ல மாட்டோம். ராமபிரானை பற்றி சொல்லும்போது ஒழுங்காக பேசுவோம்ல, நியாயமாக பேசுவோம்ல, கரெக்டாக பேசுவோம்ல. நாங்கள் என்ன கண்ணபிரானை பற்றியா பேசுகிறோம்? சூழ்ச்சிக்காரன், வஞ்சகன், கண்ணனடா அப்படிம்பார் கவியரசர் கண்ணதாசன். ஒரே ரெண்டே வார்த்தையில் கண்ணனை டிஃபைன் பண்ணியிருக்கார். எனவே தயவுசெய்து கிளம்பு, ரொம்ப பணக்கார வீட்டு பெண்ணுங்கிறதுக்காக அலட்டாத, வா என்று கூட இருக்கிறவர்கள் மிரட்டுகிறார்கள் என்பதுதான் இந்த பாட்டினுடைய சிறப்பு. இந்த பாட்டை பெருமாள் கோயிலிலே சென்று சொல்லுங்கள். குறிப்பாக செல்வம், பணம் குறித்த கர்வம், பணம் இருக்கு என்கிட்ட நான் பார்த்துக்கிறேன் என்கிற கர்வம் குறைந்து போகும். ஏனென்றால் என்ன பணம் இருந்தாலும் பணத்தால் எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது என்பதை அனுபவம் உணர்த்தினால்தான் நம்மிலே சில பேருக்கு புரியும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.